1940களில் வீடு வீடாக போய் பேப்பர் போட்டோம், சுவிங்கம் விற்றோம், கொக்கோ கோலாஸை விற்றோம் சம்பாதிச்ச ஒருத்தர் பிற்காலத்தில் அந்த கொக்கோ கோலா கம்பெனியோடைய மிகப்பெரிய பங்குகளே அவர் கையில் இருக்குது. அந்த பங்குகளை அவர் விற்றாரு அப்படின்னா ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு பெரிய ஆளாக ஆயிருக்காரு. ஸோ அவர் தான் வந்து வாரன் பஃபெட் அப்படின்னு சொல்லக்கூடிய பங்குச்சந்தை முதலீட்டாளர். ஸோ ஃபோர்ப்ஸ் படி அவருடைய எஸ்டிமேட்டட் நெட் ஒர்த்து, அவருடைய அசெட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 144.4 பில்லியன் அமெரிக்க டாலர்கள். ஸோ ஏப்ரல் 5, 2025 படி அவருடைய சொத்து 154.4 பில்லியன் அமெரிக்கன் டாலர்கள். ஸோ அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி கொக்கோ கோலா மட்டும் இல்லை, Apple, Bank of America, American Express, Amazon இந்த மாதிரி நிறைய பங்குகள் இருக்குது. ஸோ அவர்கிட்ட பெர்க்ஷேர் ஹேத்வே அப்படின்ற ஓன் கம்பெனியுமே இருக்குது. ஆப்பிள் கம்பெனி தான் வந்து அவர்கிட்ட இருக்கக்கூடிய டாப் 10 ஹோல்டிங்ஸில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியது. ஸோ ஆப்பிள் மொபைல் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஆப்பிள் பிராண்டோடைய ஷேர்ஸ் அது எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 69.9 பில்லியன் அமெரிக்கன் USD. So ஒரு பில்லியன் அப்படின்றது 8600 கோடி. ஸோ அப்போது 69.9 பில்லியன்னா நீங்கள் இந்தியன் மணியில் பார்த்தீங்க அப்படின்னா அது எங்கேயோ போகுது. ஸோ இந்த அளவுக்கு இருக்கிறாரு. ஸோ இவர் உலக பணக்காரர்களில் 5வது இடத்துல இருக்கிறாரு. ஸோ இவருடைய வாழ்க்கையில் ஃபாலோ பண்ண ரூல்ஸு, வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய ரூல்ஸ் என்னென்ன, ட்ரேடிங்கில் அவர் கடைபிடிச்ச ரூல்ஸ் என்ன, ஸோ அதை பற்றி தான் நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து இந்த மாதிரி ட்ரேட் ரிலேட்டடான வீடியோஸை தொடர்ந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபருக்காக free copy trading, free robo trading, so Tamil forex guide in Tamil அப்படின்ற ஃப்ரீ PDF book, so இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம் நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபருக்காக. ஸோ நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ட்ரேடிங் ரிலேட்டடான எல்லா விதமான வீடியோஸும் தொடர்ந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இவர் பிறந்தது வந்து 1930. இப்போது அவருடைய வயசு 95 வயசு ஆகுது. ஸோ இப்போ 95 வயசில் தான் இவர் இதை அச்சீவ் பண்ணியிருக்காரா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அப்படி இல்லை. ஸோ இவருடைய லைஃப் ஹிஸ்ட்ரியை லைட்டாக பார்க்கலாம். ஸோ இவர் பிறந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவில் நெப்ராஸ்கா அப்படின்ற மாநிலத்தில் ஒமஹா அப்படின்ற ஊரில் தான் அவர் பிறந்து வளர்ந்தார். அவருடைய 7வது வயசில் அவர் ஒரு புக்கு படித்து இன்ஸ்பயர் ஆகிறாரு. 1000 ways to make $1000, அதாவது $1000 சம்பாதிப்பதற்கான 1000 வழிகள் அப்படின்ற ஒரு புக்கு தான் அவருக்கு வந்து இன்ஸ்பிரேஷன் ஆகுது. ஸோ அது அவங்க ஊரில் இருக்கக்கூடிய லைப்ரரியில் எடுத்து படித்த புக்கு. ஸோ 7 வயசுலேயே வந்து அவருக்கு அந்த புக்கு வந்து ஒரு விதையை போட்டிருக்கு, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதை பற்றி. ஸோ பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு விதையை அந்த புக்கு கொடுத்துருக்கு. ஸோ இந்த இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, புக் ரீடிங் அப்படின்றது ஒரு நல்ல விஷயம். ஒரு மனுஷனை வந்து நல்வழிப்படுத்துறதுல, இல்லை அவனை வந்து பூஸ்டப் பண்ணுறதுல, லைஃப்பில் வந்து முன்னேறணும் அப்படின்னா புக் ரீடிங் அப்படின்றது ஒரு நல்ல ஹேபிட்டு. ஸோ அந்த ஹேபிட்டை எல்லாரும் நம்ம வச்சுக்கணும். நம்மளுடைய குழந்தைங்களுக்கும் நம்மளுடைய வருங்கால சந்ததியர்களுக்கும் நமக்கு அந்த புக் ரீடிங் அப்படின்றத அந்த பழக்கத்தை கொண்டு வரணும். ஸோ இந்த இன்ஸ்பிரேஷன் தான் அவரை வந்து சின்ன வயசுலேயே பேப்பர் போடுறதாகட்டும், சுவிங்கம் சேல் பண்ணுறதாக இருக்கட்டும், கொக்கோ கோலா சேல் பண்ணுறது, ஸோ இதெல்லாம் வந்து அவருடைய சின்ன வயசுலேயே பண்ண வச்சிருக்கு அப்படின்னா இந்த மாதிரியான புக்ஸை அவர் ரீட் பண்ணி அதை இன்ஸ்பிரேஷன் ஆனதுனால தான். மணி ரிலேட்டடான புக்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடான புக்ஸ் எல்லாம் ரீட் பண்ணி அவருக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு விருப்பம் வந்து தன்னுடைய 11வது வயசுல ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாரு. சிட்டி சர்வீஸ் கம்பெனி அப்படின்ற அந்த கம்பெனியோட 6 ஷேர்ஸை அவங்க அப்பாவுடைய ஹெல்ப் மூலமா வாங்குறாரு. ஸோ தன்னுடைய 13வது வயதுலேயே ஃபர்ஸ்ட் டேக்ஸ் ரிட்டர்ன் பே பண்றாரு, டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்றாரு. ஸோ இதில் அந்த 6 ஷேர்ஸை வாங்கினாரு இல்லையா? ஸோ அந்த ஷேர்ஸ் வந்து அவர் வாங்கி கொஞ்ச நாளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தில் இருக்கு. அவர் வாங்கின விலைக்கும் கீழே ரொம்ப கீழே போயிருச்சு. ஐயோ இப்படி ஆயிடுச்சே, நம்ம இந்த மாதிரி பேப்பர் போட்டு சம்பாதிச்ச காசெல்லாம் இப்படி மார்க்கெட்டில் லாஸ் ஆகிடுமோன்னு ரொம்ப பயந்தாரு. ஆனால் கொஞ்ச நாளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டு திருப்பியும் ஒரு நல்ல ஒரு மூவ்மெண்ட் கொடுத்து மேலே வந்தது. தப்பிச்சோண்டா சாமி அப்படின்னு சொல்லி அவர் கையில் வச்சிருந்த ஷேரை சேல் பண்ணிட்டாரு. சேல் பண்ணி கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் அவருக்கு இன்னொரு மிகப்பெரிய அடி. அவர் சேல் பண்ண விலையை விட பல மடங்கு வந்து அந்த ஷேரோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிருந்தது. நம்மளுக்கு லாஸை கூட பெருசாக தெரியாது, ஆனால் ஒரு பொருளை வந்து கம்மியான விலையில கொடுத்துட்டோம், ஸோ இப்போ ஒரு நல்ல விலையில இருக்குது அப்படின்னா அது ரொம்ப பாதிக்கும். ஸோ அந்த மாதிரி அவருக்கு வந்து ஸோ இந்த ஷேர்ஸை வந்து நம்ம ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னா இப்போ ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைச்சிருக்குமே, இதை நம்ம வந்து தெரியாமல் முன்னாடியே சேல் பண்ணிட்டோமே. அவருக்கு தெரிஞ்சது இந்த மார்க்கெட்டில் பொறுமைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஸோ அவசரப்படக்கூடாது அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சுது. அவருடைய லைஃப்பில் கற்றுக்கிட்ட முதல் பாடம் ஷேர் மார்க்கெட்டில். ஸோ இது வந்து எல்லா மார்க்கெட்டுக்கும் பொருந்தும், நம்மளுக்குமே பொருந்தும். ஸோ பொறுமைன்றது ரொம்ப முக்கியம். ஓகே, இந்த மாதிரி மார்க்கெட்டை பற்றி பெருசாக தெரிஞ்சிக்காம ஸோ ஏதோ ஒரு ஆர்வத்தில் வந்து அந்த மாதிரி ஷேர்ஸை நம்ம வாங்கிட்டோம், நம்ம இந்த ஷேர்ஸை இந்த மார்க்கெட்டை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும், யாராவது ஒரு நல்ல குருட்ட நம்ம கற்றுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு டிசிஷனையும் அந்த டைமில் எடுத்தார். ஸோ அவர் என்னதான் வந்து புக்ஸு இந்த மாதிரி இது எல்லாமே ரீட் பண்ணாலும் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் டைரெக்டாக ஒரு குருட்ட கற்றுக்கிறது அப்படின்றது வந்து ஒரு மாஸ்டர்கிட்ட கற்றுக்கிறது அப்படின்றது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளால் செல்ஃப் லேர்னிங் என்ன தான் பண்ணாலும் நம்ம ஆல்ரெடி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு குருட்ட நம்ம லேர்ன் பண்ணுறப்ப அதோடைய இதே வந்து தனி தான். ஸோ இது மூலமாக நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்மளும் இந்த மார்க்கெட்டில் என்ன தான் செல்ஃப் லேர்னிங் யூடியூப் சோசியல் மீடியாஸில் வந்து இந்த மாதிரி கண்டென்ட்ஸ் இருந்தால் கூட பர்சனலாக நம்ம ஒரு மென்டர்கிட்ட கற்றுக்கிறப்ப அதோட ரிசல்ட் கண்டிப்பாக வேறு மாதிரி தான் இருக்கும். ஸோ அது மாதிரி வாரன் பஃபெட்டோடைய குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா பெஞ்சமின் கிரஹாம், ஒரு investor and economist, father of value investing அப்படின்னு சொல்லி இவரை சொல்லுவாங்க. ஸோ இவர் தான் வந்து வாரன் பஃபெட்டோட குரு. ஸ்டாக் மார்க்கெட்டோடைய நுணுக்கங்களை கற்றுக்கிட்டாரு. பின்னாட்களில் குருவை மிஞ்சின சிஷியனாகி இவர்கிட்டே சண்டை போட்டு வெளியில் வந்தார். ஸோ அது தனி கதை. ஸோ குருவை மிஞ்சின சிஷியன். ஸோ அதனால தான் வந்து அவர் இப்போ பெஞ்சமின் கிரஹாமை விட வாரன் பஃபெட் வந்து ஃபெமிலியராக இருக்கார். ஸோ அவர் வந்து அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு டெடிக்கேட்டடாக அவர் இந்த மார்க்கெட்டை பற்றி லேர்ன் பண்ணதுனால அந்த மார்க்கெட்டில் சக்ஸஸ் ஆகி வேர்ல்டு டாப் 10 ரிச்சஸ்ட் பர்சனில் ஒன் ஆஃப் the பர்சனாக இருக்கிறார். அவர் லைஃப்பில் கடைபிடிச்ச விஷயங்களை பப்ளிக்கிட்ட ஷேர் பண்ணாது. ஸோ அவர் சொல்லக்கூடிய விஷயம் வந்து கடினமாக உழைக்காதே, அதாவது ஹார்ட் ஒர்க் முக்கியம் இல்லை, ஸ்மார்ட் ஒர்க்கு தான் ரொம்ப முக்கியம். ஸோ கடினமாக உழைக்கிறதுனால மட்டுமே நம்மளுக்கு வந்து எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணிட முடியாது, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்றத சொன்னார். எப்போவுமே பணத்துக்கு பின்னாடி போகாதீங்க, பணம் உங்களுக்கு பின்னாடி வர்ற மாதிரி செய்யுங்க அப்படின்னு. பணத்தை நம்ம பின்னாடி வர வைக்கிறது அப்படின்னா ஸோ அதை இன்வெஸ்ட் பண்ணாதான் முடியும். 9 to 5 ஜாபுக்கு போனோம் அப்படின்னா பணத்துக்காக நம்ம வேலை செய்கிற மாதிரி இருக்கும். பணம் நம்மளுக்கு வேலை செய்கிற மாதிரி பண்ணணும் அப்படின்னா அது பிஸ்னஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் தான் வந்து சாத்தியம். ஸோ அதுலேயும் பேசிவ் இன்கம் ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ட்ரேடிங்கில் தான் அது பாசிபிள். ஸோ உங்களை வந்து யாருன்னா விமர்சனம் பண்ணுறாங்க, விமர்சனங்களை கண்டு அஞ்சாதே, அவை உங்களின் வெற்றி படிக்கட்டுகள். ஸோ வெற்றி படிக்கட்டுகளாக மாற்றுறதும் மாற்றாததும், ஒரு சில பேர்லாம் வந்து யாராவது அவங்கள கிரிட்டிசைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கு உட்கார்ந்து ரொம்ப ஃபீல் பண்ணி மனசு உடஞ்சி வெக்ஸ் ஆகி போகிறது. ஸோ அதுக்கப்புறம் திருப்பி அதை பண்ணாமல் இருக்கிறது. இப்போ நம்ம ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுறோம், இப்போ ஜென்ரலாக இந்த மாதிரி ட்ரேட் பண்ணுறோம், ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கோம், ஷேர் மார்க்கெட்டில் இருக்கோம் அப்படின்னா அதை வந்து மதிக்கிறது இல்லை. ஏன்னா அதெல்லாம் ஒரு தொழிலாக உழைச்சி சம்பாதிங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ரொம்ப நெருங்கின சொந்தங்களே வந்து இந்த ஷேர் ஸ்டாக்கு, கிரிப்டோ இண்டெக்ஸ் இந்த மாதிரி ட்ரேடிங்லாம் வந்து ரொம்ப ரிஸ்கி, இது வந்து ஒரு நல்ல பிஸ்னஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக நம்மளுடைய பேஷனையும் நம்ம இந்த மார்க்கெட்டை விட்டு வெளியில் போகிறதோ வந்து கூடாது. ஸோ நம்மளுக்குன்னு ஒரு இது இருக்குது அப்படின்னா ஸோ ஒரு விஷனை கிரியேட் பண்ணி அதை நோக்கி போகணும். ஸோ இந்த மார்க்கெட்டில் ஜெயிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, தோத்தவங்க எல்லாரும் வந்து இந்த மார்க்கெட்டை கேம்பிளிங்காக பண்ணவங்க தான் தோத்துருப்பாங்க. ஸோ அப்போ இந்த மார்க்கெட்டை வந்து பிஸ்னஸாக எப்படி பண்ணுறது அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு செல்ஃப் லேர்ன் பண்ணணும். உங்களை யாருன்னா கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்கன்னா அதை பற்றி யோசிக்காமல் நீங்கள் லைஃப்பில் முன்னேறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஸோ உங்களுக்காக அடுத்தவங்களை எப்படி வேலை செய்ய வைக்கிறது, நீங்கள் உழைக்காம உங்களுக்காக அடுத்தவங்க உழைக்கிறது எப்படி அப்படின்றத கண்டுபிடிங்க. ஸோ அது நிறைய வே ஆஃப் இருக்கும். ஸோ இன்வெஸ்டிங்கில் அதுதான் நடக்குது. இப்போ நீங்கள் வந்து பெரிய பெரிய கம்பெனிஸில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட் உங்களுடைய மணி தான் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, நீங்கள் அந்த கம்பெனிக்காக போய் உழைக்க போகிறதில்ல. ஆனால் அந்த கம்பெனி உழைச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த நம்ம மணி அங்கே இருக்கிறதுனால, அவங்க உழைக்கிறதுனால நம்மளுக்கு அந்த மணி க்ரோ ஆகுது. இன்வெஸ்டிங்கில் நம்ம உழைக்க தேவையில்லை, நம்மளுக்காக அடுத்தவங்க உழைப்பாங்க. நம்ம என்னென்ன கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோமோ அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க, அந்த கம்பெனியோட CEO முதற்கொண்டு நம்மளே உழைச்சி சம்பாதிச்சு ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து அதில் முன்னேறுறது ஒரு வகை. இல்லை இந்த மாதிரி அடுத்தவங்க ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க, அதில் நம்ம வந்து ஃபினான்ஷியலாக இன்வெஸ்ட் பண்ணி அதில் வர்ற ப்ராஃபிட்டை வச்சு முன்னேறுறது அப்படின்றது ரெண்டாவது வகை. ஸோ வாரன் பஃபெட் வந்து இதில் ரெண்டாவது டைப். ஸோ இந்த மாதிரி வாரன் பஃபெட் சொல்லக்கூடிய முக்கியமான ஒன்று, சேமிக்காதே முதலீடு செய். ஸோ சேமிச்சா இன்ஃப்ளேஷனில் நம்மளுடைய மணி வந்து லாஸ் தான் ஆகும். இப்போ நீங்கள் வந்து டெய்லி 100 ரூபாய் சேர்க்குறீங்க, ஒரு உதாரணத்துக்கு ஒரு வருஷத்தில் 1 லட்ச ரூபாய் சேர்த்துட்டீங்க. நீங்கள் அந்த 1 லட்ச ரூபாய் வந்து அடுத்த 10 வருஷம் கழிச்சு அந்த 1 லட்ச ரூபாயோட வேல்யூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50,000 60,000 தான் இருக்கும். ஸோ இன்ஃப்ளேஷனில் இப்போ இன்றைக்கி 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை இல்லை இன்றைக்கி 60,000 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஒரு பொருள் வந்து 10 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது 1 லட்ச ரூபா கொடுத்து தான் வாங்குற மாதிரி இருக்கும்.
ஸோ அப்போது நம்மளுடைய மணியை வந்து ஐடியலாக சேவ் பண்ணி வைக்கிறத விட இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ ஏதாவது ஒரு கம்பெனியில் நம்ம கம்பெனிலையோ மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ இல்லை ட்ரேடிங்லேயோ நம்ம ஓன் ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட் பண்ணி ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணணும். ஸோ அதுக்கு ப்ராப்பர் ட்ரேடிங்கும் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த ட்ரேடிங் ரூல்ஸை பற்றி நம்ம வாரன் பஃபெட் என்ன சொல்லியிருக்காரு, அதை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ உங்களுக்குன்னு ஒரு எல்லை இருக்குது அப்படின்னா அந்த எல்லைக்குள்ளே இருந்துக்கோங்க. அது இது எந்த மாதிரி எல்லையை சொல்கிறாரு அப்படின்னா, உங்களுக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ அதை பற்றி நீங்கள் லேர்ன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கை தேர்ந்தவராக மாறணும். உங்கள் ஃப்ரெண்டு சொன்னாங்க, ரிலேஷன் சொன்னாங்க அப்படின்றதுக்காக உங்களுடைய எல்லையை வந்து மாற்றிக்கிட்டே இருக்காதீங்க, உங்களுடைய குறிக்கோளை மாற்றிக்கிட்டே இருக்காதீங்க. ஸோ அதை தான் அவர் மீன் பண்ணுறாரு. வாய்ப்புகள் வர்றப்ப இருக பற்றி கொள்ளுங்கள். அதாவது சான்சஸ் வந்து எல்லா டைமும் கிடைக்கிறது இல்லை, சான்சஸ் வர்ற அந்த டைமில் வந்து இருக பற்றி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு உங்களில் முதலீடு செய்யுங்கள் அப்படின்றாரு. அதாவது உங்களில் முதலீடு செய்கிறது அப்படின்னா நீங்கள் உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது. ஸோ தொடர்ந்து லேர்ன் பண்ணுறது, புக் ரீட்ஸ் பண்ணுறது, செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டு. ஸோ உங்களில் செய்கிற அந்த முதலீடு தான் வந்து நஷ்டமே ஆகாத முதலீடு அப்படின்னு சொல்லுவார். ஸோ கண்டிப்பாக உங்களை வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் ட்ரேடை வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்கீங்க, நீங்கள் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அங்கோட நிறுத்திடக்கூடாது. ப்ராஃபிட் பண்ண ஆரம்பிச்சா கூட தொடர்ந்து லேர்ன் பண்ணிகிட்டே இருக்கணும். புதுசாக வரக்கூடிய விஷயங்கள், டெக்னாலஜி இதெல்லாம் வந்து நீங்கள் அடாப்ட் ஆகணும். ஸோ அதுக்கு நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அதுதான் உங்களில் முதலீடு செய்யுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. Trading rules. So அவர் ட்ரேடிங் ரூல்ஸாக ஃபாலோ பண்ணக்கூடியது. Rule number 1, never lose money. உங்களுடைய பணத்தை லாஸ் பண்ணவே பண்ணாதீங்க. Rule number 2, never forget rule number 1. ஒன்றாவது ரூலை எப்போவும் மறந்துடாதீங்க. ஸோ நெவர் லாஸ் மணி அப்படின்னு சொன்னால் வாரன் பஃபெட் வந்து மணியை லாஸ் பண்ணதே கிடையாதா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, 2008 கிரிசிஸ், எக்கனாமிக் கிரிசிஸில் 25 பில்லியன் வந்து லாஸை சந்திச்சார். அதாவது இவர் என்ன மீன் பண்ணுறாரு அப்படின்னா, பாதுகாப்பு விளிம்பை உறுதி செய்யுங்கள். அதாவது உங்களுடைய ரிஸ்க் எட்ஜை வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஸோ அந்த ரிஸ்க் எட்ஜை தாண்டி ரிஸ்க் எடுக்காதீங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு போர்ஷன் ஆஃப் அமௌண்ட்டை நீங்கள் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா திருப்பி உங்களால் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை வச்சு இந்த மார்க்கெட்டில் ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணி உங்களால் ரெக்கவர் பண்ணிட முடியும். ஸோ அப்போது பாதுகாப்பு விளிம்பு அப்படின்றது ரிஸ்க் எட்ஜ். ஸோ அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு, ஸோ என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் 10% இல்லை 20%, ஸோ அந்த ரிஸ்க்குள்ளே நீங்கள் உங்களுடைய ரிஸ்க்கை வச்சு ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ண பழகணும். ஸோ அதுதான் வந்து அவர் மீன் பண்ணுறாரு. ஸோ எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்கி முதலீடு செய்யாதீங்க. கடன் வாங்கி முதலீடு செஞ்சால் உங்களால் ப்ராப்பராக ட்ரேட் பண்ண முடியாது. உங்களுக்குன்னு கமிட்மெண்ட் வந்துடும். அந்த கடனை திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற அந்த இது உங்கள் மைண்டுக்குள்ளே போயிட்டே இருக்கும். அந்த எமோஷனல் அந்த ப்ரெஷர்னால உங்களால் ப்ராப்பராக ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ ஒரு ட்ரேடருக்கு வந்து பீஸ் ஆஃப் மைண்ட், அமைதியான மனம், மனக்குழப்பம் இல்லாமல் இருக்கணும். ஸோ அப்போ தான் ப்ராப்பராக மார்க்கெட் அனலைஸ் பண்ணி ப்ராப்பர் ட்ரேடிங் பண்ண முடியும். ஸோ நம்ம இந்த கடன் வாங்கணும் அப்படின்னா அந்த கமிட்மெண்ட், அந்த கடனை திருப்பி கொடுக்கணும். ஸோ அதுக்கு அந்த மணியை வந்து மார்க்கெட்டில் இருந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் மைண்ட் சொல்லிக்கிட்டே இருக்கும். ஸோ அது உங்களால் இந்த மார்க்கெட்டில் வந்து ஃபிக்ஸ்டு ரிட்டர்ன் அப்படின்றத எடுக்க முடியாது. நீங்கள் தேவைப்படுறப்ப இவ்வளோ ப்ராஃபிட் மார்க்கெட்டில் இருந்து எடுத்துடணும் அப்படின்றது முடியாது. மார்க்கெட்டுக்குன்னு ஒரு டைம் கொடுக்கணும். ஸோ கடன் வாங்கி முதலீடு செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அப்புறம் மார்க்கெட்டில் மற்றவங்க பேராசைப்படும் போது, அதாவது மார்க்கெட் மேல் நோக்கி போக ஆரம்பிக்குது அப்படின்னா எல்லாரும் போய் பை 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 பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்போது அவங்க பேராசைப்படுறாங்கன்னு அர்த்தம். அந்த டைமில் நீங்கள் பயப்படுங்க. இது மற்றவங்க பயப்படுவாங்க. ஸோ இந்த இடத்துல மார்க்கெட்டு கீழே இறங்கி வரும் ரொம்ப. ஸோ இந்த இடத்துல இருந்து இன்னும் மார்க்கெட் ரொம்ப கீழே போயிடும் அப்படின்னு பயந்து பயந்து நிறைய பேர் வாங்காமல் இருப்பாங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் பேராசைப்படுங்க, அந்த டைமில் வாங்குங்க. அதாவது பயப்படுறாங்க அப்படின்றப்ப நீங்கள் வாங்குங்க, எல்லாரும் போய் வாங்குறாங்க அப்படின்ற டைமில் நீங்கள் பயப்படுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி குறுகிய கால ஏற்ற இறக்கங்களை புறக்கணித்து நீண்ட கால மதிப்பை கருத்தில் கொள்ளுங்கள். ஷார்ட் பீரியடில் வர்ற லாஸஸை நீங்கள் பார்க்காம லாங் ரன்ல ப்ராஃபிட் பண்ண முடியும் அப்படின்ற அதை மைண்டில் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு ப்ராப்பரான ஒரு ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜியை லேர்ன் பண்ணிக்கோங்க. ஸோ அதை லேர்ன் பண்ணி அதை பேக் டெஸ்ட் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சு உங்களுக்கு லாங் டேர்ம் ரிசல்ட்ஸ் ஆல்ரெடி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படின்னா ஷார்ட் பீரியடில் வரக்கூடிய ஏற்ற இறக்கங்களை தான் லாஸஸை வந்து கன்சிடர் பண்ணாமல் லாங் ரன்ல வர்ற ப்ராஃபிட்டை மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ மார்க்கெட்டில் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ நான் மார்க்கெட்டை சார்ட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் என்ட்ரி எடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி என்ட்ரி எடுக்கக்கூடாது. நம்ம ஒரு ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா ஸோ அதில் பெர்ஃபெக்டாக, ஸோ இந்த இடத்துல பெர்ஃபெக்டான ஒரு என்ட்ரி இருக்குது நம்ம ஸ்ட்ராட்டஜி வைஸ் அப்படின்னா மட்டும் எடுக்கணும். அப்படி நம்மளுக்கு இல்லை அப்படின்னா அந்த வாய்ப்பு வர்ற வர காத்திருந்து அதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி எடுக்கணும். அதுதான் அவர் மீன் பண்ணுறாரு. கண்டிப்பாக ஹியூமன் எரர்ஸ் வந்து இருக்க தான் செய்யும். ஸோ அதை அந்த மிஸ்டேக்ஸ் வர்றப்ப அந்த என்ன மிஸ்டேக்ஸ் நம்ம பண்ணணும், ஸோ அந்த மிஸ்டேக்ஸை நான் இனிமேல் ஃபர்தராக பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து முன்னேறிட்டே இருக்கணும். ஸோ உங்களுடைய முதலீட்டு தொகையில் 50% மட்டும் வணிகத்தில் உபயோகிங்கள். அதாவது நீங்கள் வந்து என்ன இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதில் ஆஃப் ஆஃப் the amount மட்டும் ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். மீதி ஆஃப் ஆஃப் the அமௌண்ட்டை வந்து உங்கள் கை இருப்பில் வச்சுக்கோங்க. ஸோ இது எதுக்காக அப்படி சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸில் ட்ரா டவுன் வரும். எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருந்தாலும் இந்த ட்ரா டவுன், அந்த நெகட்டிவ் பீரியட் அப்படின்ற ஒரு விஷயம் வரும். ஸோ அந்த டைமில் மார்க்கெட் டவுன்ஃபால் ஆகுது, நம்மளுக்கு இங்கேருந்து ஒரு ரெக்கவரி இருக்குது அப்படின்னா, ஸோ அந்த டைமில் நம்மளுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு மணி வேணும். ஸோ அதனால தான் அவர் இப்படி சொல்கிறாரு. ஸோ 50% மட்டும் நீங்கள் வந்து ட்ரேடில் பண்ணுங்கள், மீதி 50 வந்து கையிருப்பு வச்சுக்கோங்க அப்படின்னு அவர் அட்வைஸ் பண்ணுறாரு. ஸோ ஒன்று இந்த மாதிரி கையில் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம systematic investment plan 10,000 rupees start பண்ணி மந்த்லி 2,500 rupees add பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா ஷார்ட் பீரியடில் 1 crore achieve பண்ணுறதை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ ஒன்று இந்த மாதிரி 50% போட்டு மீதி 50% கையில் வச்சுட்டு இருக்கிறதுக்கு, ஸோ அந்த மாதிரி பண்ணுறதை விட சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் ஸோ அது பண்ணணும் அப்படின்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ சீரான இடைவெளியில் இன்வெஸ்ட் பண்ணுறது, சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ சிஸ்டமேட்டிக்காக இன்வெஸ்ட் பண்ணுறது, சீரான இடைவெளியில் தொடர்ந்து இந்த மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ நம்ம ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் தொடர்ந்து மந்த் ஆன் மந்த்து பண்ணி நம்மளுடைய அக்கௌண்ட்டை க்ரோ பண்ணணும், பெருசாக க்ரோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி பண்ணணும். ஸோ ஒரு ட்ரேடில் 1 or 2% மட்டும் ரிஸ்க் எடுங்க அப்படின்றாரு. ஹோல் அக்கௌண்ட்டையும் ரிஸ்க் எடுத்து பண்ணுறது பேர் ட்ரேடிங்கே கிடையாது, கேம்பிளிங். ஸோ பெர் ட்ரேடில் 1 to 2% நீங்கள் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுறீங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரேடில் அதிகபட்சமாக 5% வரைக்கும் நீங்கள் ரிஸ்க் எடுக்கலாம். ஸோ பிகினர்ஸ் கண்டிப்பாக 1 or 2% மட்டும் தான் ரிஸ்க் எடுக்கணும். ஐன்ஸ்டைன் வந்து compounding interest is the 8th wonder of the world அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணவர் Warren Buffett. ஸோ அதனால தான் இன்றைக்கி உலக பணக்காரர் லிஸ்ட்டில் அவரும் ஒருத்தராக இருக்கார். அந்த 8வது உலக அதிசயத்தை காம்பவுண்டிங்கை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டவர் Warren Buffett. ஸோ நான் வந்து இந்த systematic investment plan SIP in forex trading அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். ஸோ அந்த வீடியோவில் நான் அந்த காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட்டை பற்றி நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி எக்ஸாம்பிளோட நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துருங்க. அந்த வீடியோக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ வாரன் பஃபட்டே வந்து சொல்லியிருக்காரு, I built a wealth compounding cash machine. என்னுடைய வெல்த்தை நான் காம்பவுண்டிங் கேஷ் மிஷின் மூலமாக தான் நான் வந்து கிரியேட் பண்ணேன், பில்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெரிய மணி பணக்காரர் ஆகணும், மார்க்கெட்டில் பெருசாக சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சா ஒரு குறிப்பிட்ட மணியை இன்வெஸ்ட் பண்ணிட்டு மந்த் ஆன் மந்த் ரிட்டர்ன் எடுக்கிறத விட பார்ஷியல் ப்ராஃபிட் எடுத்துட்டு பார்ஷியல் அமௌண்ட்டை நீங்கள் காம்பவுண்டிங் பண்ணலாம். இல்லை நான் வந்து ஒரு சின்ன மினிமல் அமௌண்ட்டை வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு எஸ்ஐபி மூலமாக பணத்தை தொடர்ந்து உள்ள இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பெரிய டீசெண்டான அமௌண்ட்டை அக்கௌண்ட்டை க்ரோ பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து வர்ற ப்ராஃபிட்டை பீரியடிக்கலாக விட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். 10,000 ரூபா போட்டு டெய்லி 1000 ரூபா ப்ராஃபிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் அந்த மைண்ட் செட்டில் இருந்தெல்லாம் வெளில வந்துடுங்க. லாங் ரனில் பெரிய ப்ராஃபிட் பண்ணும். இப்போ Warren Buffett வந்து 10 வயசுலேருந்து 11வது வயசுலேருந்து அவர் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சார். இப்போ அன்றைக்கி அவருக்கு 95 வயசு. ஸோ அவருடைய சொத்து மதிப்பு பல லட்சம் கோடிகள். ஸோ நீங்களும் இந்த மாதிரி பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவர் ஃபாலோ பண்ண, அவர் அட்வைஸ் பண்ண விஷயங்களை நம்மளும் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுவோம். நம்மளும் வெல்த்தை பில்ட் பண்ணுவோம். ஸோ நம்ம இந்த வெல்த்தை பில்ட் பண்ணுறதுக்கு ட்ரேடிங்கில் ஆட்டோமேஷன்ஸ், ரோபோட்ஸ், காப்பி ட்ரேடிங்ஸ் இந்த மாதிரியான சர்வீசஸ்லாம் நம்மகிட்ட இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க கீழே தர்ற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.